வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024 TNPSCல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கனச்செவ்வகத்தின் நீளம், அகலம், உயரம் முறையே 4.5 மீட்டர், 3 மீட்டர், 2.5 மீட்டர் எனில் மொத்த பரப்பை காண்க. இந்த மாதிரி மூணு நீளம், அகலம், உயரம் கொடுத்துட்டு மொத்த பரப்பு கேட்டாங்கன்னா இது மூணையும் என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இந்த ரெண்டு வேல்யூவையும் ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிங்க. ரெண்டு வேல்யூவையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 13.5 வரும். அடுத்து என்ன பண்ணுங்க, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா 7.5. அடுத்து என்ன பண்ணுங்க, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 11.25. இப்போ இது மூணையும் கூட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? மூணையும் கூட்டுனீங்கன்னா 32.25 வரும். 25 வரும். இதை இப்போ என்ன பண்ணுங்க, ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்க. மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா 64.5 மீட்டர் ஸ்கொயர். இதான் ஆன்சர். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.